நீங்க நல்லா சமையல் பண்ணுவீங்களா? அப்போ அடிக்கடி உங்க வீட்ல பலகாரம் நீங்க நிறைய செய்வீங்க. இப்ப தீபாவளி வேற வரப்போகுது. அதனால சேவு, மிச்சர், முறுக்கு, லட்டு, பூந்தி, ஜிலேபி நிறைய ஐட்டங்கள் நீங்க செய்வீங்க. நீங்க செய்யற அந்த பலகாரத்தை ஹெல்த்தி ஆக்குறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். இதுதாங்க அந்த ப்ராடக்ட், Snacks Oil Strainer. என்னங்க அடியில ஓட்டையா இருக்குன்னு பாக்குறீங்களா? பலகாரம் செய்யும் போது அந்த எண்ணெயை வடிகட்டுறதுக்காக முந்தி வந்து நியூஸ் பேப்பர் விரிச்சிருந்தோம். இப்போ டிஷ்யூ பேப்பர் விரிக்கிறோம். ரெண்டுமே உடம்புக்கு நல்லது கிடையாதுங்க. டிஷ்யூ பேப்பர்ல கண்ணுக்கு தெரியாத வேக்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. அதுவுமே கேன்சர் வர்றதுக்கு நிறைய காரணம்னு சொல்றாங்க. நீங்க செய்யற பலகாரங்களை இந்த பாட்ல போடும் போது கீழே ஹோல்ஸ் இருக்கிறதுனால அந்த ஹோல்ஸ் வழியே எண்ணெய் வந்து ஸ்டெயின் ஆகி கீழே இருக்கிற அந்த பிளேட்ல கலெக்ட் ஆயிரும். இதுல ஏர்டைட் மூடி கொடுத்துருக்கறதுனால அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டோரேஜாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆயில்ல ஃப்ரை பண்ண முறுக்கு, அதிரசம் எந்த பலகாரம்னாலும் இதுல நீங்க போட்டு வச்சீங்க அப்படின்னா ஆயில்லாம் ஸ்ட்ரெயின் ஆகி நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கூட இதுல போட்டு வச்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட்டை ஆன்லைன்ல 1200 வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சாந்தி மெட்டல்ல பெரிய சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 900 ரூபாய்க்கும், சின்ன சைஸ் பாத்தீங்கன்னா 730 ரூபாய்க்கும் தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்றதுக்கு சிவகாசி சாந்தி மெட்டல்ஸ்க்கு நேர்ல வாங்க. ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு கீழே உள்ள நம்பர்ல ஸ்நாக்ஸ்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.